இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு தகப்பனின் அன்பு, Father's love. வசனம் கலாத்தியர் நாலு ஆறு. மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். பாருங்க, தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு குமாரத்துவத்தை வழங்குகிறார் இல்லையா? மேலும் ஆவியின் மூலம் அதை நமக்கு உறுதி அளிக்கிறார். அப்பா என்பது பார்த்தீங்கன்னா பிதாவை குறிக்கிறது. பாருங்க, ஒரு தகப்பனின் உள்ளம் எப்படியா இருக்கும் தன்னுடைய பிள்ளைங்கள் மேலே இல்லையா? பாருங்க, எவ்வளோ ஒரு பாசம் உள்ளதாக இருக்கும். ஒரு யார்கிட்டயா பேசிகிட்டே இருந்தால் கூட ஒரு குழந்தை விளையாடும் பொழுது பாருங்க, அப்பாவோட கவனம் அந்த பிள்ளை மேலேயே இருக்கும் பாருங்க. ஒருவேளை அந்த பிள்ளை விளையாடும் போது தடுக்கி விழுந்து அடிபட்டுச்சு அப்படின்னா அது க அது அப்பா அப்படின்னு கூப்பிட்றப்போ பாருங்க, அவர் யார்கிட்ட பேசியிருந்தாலும் அந்த தகப்பன் ஓடி வந்து தன்னுடைய பிள்ளையை என்ன பண்ணுவார், பார்ப்பார். அப்போ உலக தகப்பனுக்கே இவ்வளோ அஃபெக்ஷன் இருக்கும் பொழுது இல்லை, இவ்வளோ ஒரு கேரிங் இருக்கும் பொழுது, இவ்வளோ அட்டென்ஷன் தன்னுடைய குழந்தை மேலே இருக்கும் பொழுது பரம தகப்பனுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? நான் வந்து ஒரு காரியத்தை குறித்து நான் யோசித்துட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் வருத்தமும் இருந்தது எனக்கு. அது குறித்து நான் தேவன்கிட்ட கேட்டே இருந்தேன், ஆண்டவரே இது ஏன் இப்படி இருக்குது எனக்கு அப்படின்ட்டு. அப்போது தேவன் என்னோட பேசின ஒரு வார்த்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நான் ஒரு பதினொன்று வயது இருக்கும்போது என்னுடைய தகப்பனை நான் இழந்தேன். நான் வந்து அநேக முறையில் எங்கள் உலக அப்பாவை நான் நினச்சி அழுதது உண்டு. அதாவது அந்த உலக தகப்பனை நான் நினச்சி நினைக்கும் பொழுது அழுக வரும். அந்த டைமில் ஒன்றே ஏசப்பா தான் எனக்கு அப்பா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு ஒரு காரியம் தேவன் எனக்கு இன்றைக்கி உணர்த்துனது என்னென்னா, அவருடைய அன்பு எப்படிப்பட்ட ஒரு அன்பு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னை அற்புதமாக அவர் நடத்தி வந்தார். என் வாலிப வயதில், என்னை படிக்கிற ஸ்கூல் ஸ்டடீஸில், அதுக்கப்புறம் வேலை செய்கிற டைமில், அப்புறம் திருமணம் ஆகிற டைமில், பிள்ளைகள் பிறந்த டைமில், அப்போது ஒவ்வொரு டைம்லேயும் கர்த்தர் எனக்கு செய்த நன்மையை நான் நினச்சி நினச்சி பார்த்தேன். ஒரு ஒருவேளை எனக்கு உலக தகப்பன் இருந்தால் கூட அந்த அளவுக்கு என்னை உலக காரியத்தில் தான் என்னை கேர் பண்ணியிருக்க முடியும், ஒருவேளை உதவி செய்திருக்க முடியும், என்னை பராமரிச்சிருக்க முடியும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்றைக்கி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா உண்மையாக சொல்கிறேன், என் பரம தகப்பனின் அன்பு என்னை விடவே இல்லை. ஒரு நாளும் என்னை விட்டு விலகவும் இல்லை. ஒரு ஒரு காலகட்டத்திலும் அவருடைய வழிநடத்தல், அவருடைய பராமரிப்பு, அவர் எனக்கு செய்த காரியத்தை எனக்கு நினைவுபடுத்திட்டே இருந்தார். அப்போ உண்மையாகவே நான் நினச்சேன், எனக்கு உலக அப்பா இருந்தால் கூட இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னை இவ்வளோ தூரம் என்னை வளர்த்துருக்க முடியாது. என்னை பரம அப்பா என்னை இம்மட்டுமா என்னை நடத்தி வந்திருக்கிறாரு, என் தேவைகளை சந்தித்திருக்கிறாரு, எவ்வளோ விபத்துலேருந்து என்னை காப்பாற்றிருக்கிறாரு, சரீர பலவீனத்திலிருந்து என்னை மீட்டு எடுத்திருக்கிறாரு, குழப்பமான சூழ்நிலையில எனக்கு தெளிவை கொடுத்துருக்கிறாரு. நான் இவ்வளோ நாள் வரைக்கும் நிறைய ஏமாற்றத்தை நான் அடைந்திருக்கிறேன். ஆனால் தேவன் என்னை விடலை. அவருடைய நம்பிக்கை, அவர் என் மேலே வைத்திருக்க அன்பை காட்டி என்னை இவ்வளோ நாளாக என்னை அற்புதமாக நடத்தி வந்திருக்கார். இதை நான் உணரும் பொழுது உண்மையாகவே அந்த அப்பாவின் அன்பை புரிந்து கொள்ள தேவன் எனக்கு கிருபை பாராட்டினார். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு நிலையில், கைவிடப்பட்ட நிலையிலையோ, ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையிலையோ, ஆதரவற்ற நிலையிலோ, பிரச்சனை போராட்டங்கள் இருக்கிற நிலையிலையோ, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படாத நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது உண்மையாகவே நீங்கள் தேவனுடைய அன்பை நீங்கள் புரி புரிந்து கொள்வீர்களானால் கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். பாருங்கள், ரோமர் எட்டு பதினாலில், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்போ தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிற நாம் அவருடைய புத்திரராய் இருக்கிறோம். ரோமர் எட்டு பதினைந்து பதினாறுல பார்க்கலாம். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும் பொழுது பாருங்க, அந்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து சாட்சி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். உன்னோட அப்பா நான் இருக்கிறேன், உன் தேவைகளை நான் சந்தித்து கொள்வேன், உன்னை நான் ஆதரவுப்படுத்துகிறேன், நான் உன்னை நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்து உன்னை வழி நடத்துவேன், நீ தைரியமா இரு, நீ எதை குறித்தும் குழம்பாத, நான் உன் கூட இருந்து உன் கூட உனக்குள்ளேயே இருந்து நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன், உன்னை தாங்கி கொண்டே இருக்கிறேன், உன்னை காத்து கொண்டே இருக்கிறேன், உன் தேவைகளை சந்திக்கிறதுக்கு நான் போதுமானவராக இருக்கிறேன், உன்னுடைய சரீர வியாதிகளை நீக்கிறதுக்கு நான் பரிகாரியாக இருக்கிறேன். ஒருவேளை தாயோ தகப்பனை இழந்த உனக்கு நான் தாயும் தகப்பனாக இருக்கிறேன். நீ கோர்ட்டு கேஸ் அலைகிற உனக்கு நான் உனக்கு தீர்வு கொடுக்கிற தேவனா உனக்குள்ளாக நான் இருக்கிறேன். இப்படியாக உள்ளே இருந்து நம்மளுக்கு வழி நடத்துகிற தேவன் நம்ம நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம அவருடைய பிள்ளை என்று நம்ம நினைவு கொள்ள வேண்டும். பாருங்க, உலக தகப்பனே இவ்வளோ செய்யும் பொழுது நம்ம பரம தகப்பன் கண்டிப்பாக நம்மளை விட்டு விலக மாட்டார். ரோமர் ஐந்து ஐந்து. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆமென். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நம்ம இருதயங்களில் தேவ ஆவி ஊற்றப்பட்டிருக்கிறதாம். அப்போ அந்த ஊற்றப்பட்டிருக்கிற அன்பை நம்ம புரிந்து கொள்வோம். ஆனால் கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த கால வேளையில ஆண்டவரே, அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக தயவுக்காக நன்றி ராஜா. தேவன அன்பை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கையாய், ஜெயமுள்ள வாழ்க்கையாய், நம்பிக்கை உள்ள வாழ்க்கையாய் வாழ என் தேவன் கிருபை பாராட்டும்படி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.